காலையில் வணக்கம், வாழ்க வளமுடன். வாருங்கள், இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் மூழ்கடித்து சிறகடித்து பறப்போம் நாம். தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட, புதுமா கோலம் விழிமீன் போட, அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தான் நந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானாக பொண்ணுகள் சிக்கும் மச்சின கைராசி, அதை நான் பார்த்தேன் கண்ணுல சிக்கி அப்படி உன்ராசி. சிறுவாணி கெண்டைய போல மின்னுது கண்ராசி, நீ சிரிச்சாக்கா சில்லற கொட்டம் உத்தமி உன்ராசி. நான் வாங்கிடும் உள் மூச்சிலே நீ சேரவே சூடாச்சுதே. வஞ்சி மனம் பூத்தாட கெஞ்சி தினம் கூத்தாட, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வந்து உயிரோட ஒட்டுதையா. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆக கும்மி கொட்டி, யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட, புதுமா கோலம் விழி மீன் போட, அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தான் நந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. ஆத்தாடி தஞ்சாவூர் சக்குர நல்லாட்டம், அட கூத்தாடும் வைகையாறு பாடுற எம் பாட்டும். தேரோடும் தென்மதுர சந்நிதி கண்டவனோ, அந்த ஊராண்ட உத்தமனின் சன்னதி வந்தவனோ. உனையாள்வதே பெரும்பாடம்மா, ஊராள்வதே எனக்கேனம்மா. நெஞ்சத்திலே நீயால மஞ்சத்திலே நானால, காதலெனும் மாற்றிதனை வானமும் கூட வாழ்த்துதம்மா. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆஹா கும்மி கொட்டி, யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட, புதுமா கோலம் விழிமீன் போட, அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதையா, சொந்தத்தில் தான் அந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆயார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே, தாரதர தந்தரனா தந்தரனா தந்தரன தனனா நந்தன தந்தரனா தந்தரனா.